வணக்கம். jothida ulagam சேனலின் சார்பாக ஸ்ரீ விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அப்போ இந்த 2025 வருடம் கும்பராசிக்கு தமிழ் புத்தாண்டில் எப்படியான ஒரு நற்பலன்கள் கும்பராசிக்கு இருக்குது அப்படின்றத, கிரகநிலைகள் என்ன, என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகிறது, பலன்கள் எப்படி இருக்கும், பரிகாரங்கள் என்ன செய்யலாம் அப்படின்ற இந்த விஷயங்களை பற்றிய வீடியோ பதிவு தான் இது. புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள், இந்த வீடியோ பதிவு பார்க்கக்கூடிய நண்பர்கள் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. வீடியோஸ் லைக் பண்ணிட்டு தொடர்ச்சியாக பாருங்க. அப்போ கும்பம் ராசிங்க, அவிட்டம் 3 4 பாதம், சதயம் நட்சத்திரம், புரட்டாதி நட்சத்திரம் 1 2 3 பாதங்கள். கிரக நிலைகள் இன்று எப்படி இருக்கு? சனி பகவான் தனம் வாக்கு குடும்பஸ்தானத்துல உங்களுக்கு, ராகு பகவான் சுக்கிரன் வக்ரம் புதன் அப்படின்றமாக தைரியம் வீரிய ஸ்தானத்துல இருக்காங்க. சூரியன் சுகஸ்தானத்துல, குரு ரணரோக சத்ருஸ்தானத்துல, செவ்வாய் அஷ்டமஸ்தானத்துல, கேது உங்களுக்கு பாக்கியஸ்தானத்துல, சந்திரன் அப்படின்ற விஷயம் உங்களுக்கு ஒரு பாக்கியஸ்தானத்துல சந்திரன் அப்படின்ற விஷயமாக இருக்கு. இதுதான் கிரக நிலவரங்கள். அப்போ பெயர்ச்சிகள் எப்படி இருக்குன்ற ஷார்ட்டாக பார்த்துட்டு பலன்கள் நம்ம கும்பராசிக்கு பார்க்க போகிறோம். வீடியோவை பொறுமையாக கேளுங்க. ஒரு கிரக பெயர்ச்சி மட்டும் என்ன டேட்டில் அப்படின்றத ஷார்ட்டாக பார்த்துட்டு நம்ம பலன்களை பார்க்கலாம். 26/4/2025 ராகு பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்திலிருந்து உங்களுக்கு ராசிக்கு மாறுறாரு. 26/4/2025 கேது பகவான் அஷ்டமஸ்தானத்திலேருந்து களத்திர ஸ்தானத்துக்கு மாறுறாரு. 2/7/2025 சனி பகவான் வக்ர நிலை ஆரம்பிக்குது. 17/11 சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. 6/3/2026 சனி பகவான் அவங்களுக்கு ஒரு தனவாக்கு குடும்பஸ்தானத்துல இருந்து ராசியிலேருந்து தனவாக்கு குடும்பஸ்தானத்துக்கு மாறுறாரு. 11/5 குரு பகவான் சுகஸ்தானத்திலிருந்து பஞ்சமஸ்தானத்துக்கு மாறுறாரு. அப்போ அவங்களுக்கு ரணரோக சத்ருஸ்தானத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா 8/10 மாறுறாருங்க. 18/11 குரு பகவான் வக்ர ஆரம்பிக்குது. 21/12 வக்ர நிலையிலேருந்து குரு பகவான் ரணரோக சத்ருஸ்தானத்துக்கு மறுபடியும் மாறுறாரு. மறுபடியும் பஞ்சமஸ்தானத்துக்கு மாறுறாரு அந்த வக்ர நிலை இல்லைங்களா. 17/3/2026 குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறாருங்க. இதுதான் உங்களுக்கு கிரக பேச்சு மட்டும். அடுத்து பலன்கள் எப்படி இருக்கு? கும்பராசி சித்திரை மாதம் உங்களுக்கு 2025. அப்போ கும்பராசினாலே எடுத்த காரியத்தில் எவ்வளவு ஒரு கடினமாக இருந்தாலும் தன்னுடைய ஒரு சாதுரிய புத்தியால் கண்டிப்பாக எளிமையாக முடிப்பீங்க. அந்த வேலையை கச்சிதமாக முடிப்பீங்க. சாதுரியமாக செயல்படக்கூடியவங்களாகவும் கண்டிப்பாக இருப்பீங்க.
தனக்கு கொடுத்த வேலையை கச்சிதமாக முடிப்பீங்க. அது எப்படியோ ஏதோ ஒரு விஷயத்துல சாதுரியமாக முடிப்பீங்க. ஒரு அப்போ வேலை தொழில் செய்யக்கூடிய இடத்துல நிரந்தர நல்ல வேலை அமைப்புகளில் செட்டில் ஆவீங்க. தொழில் அமைந்தாலும் நிரந்தர தொழில் அமையக்கூடிய யோக அமைப்பு இருக்கும். வெளியூர் பயணங்கள் அடிக்கடி போயிட்டு வரக்கூடிய ஒரு விஷயமும் உங்களுக்கு நடக்கும். செய்யக்கூடிய தொழிலில் வளர்ச்சிகள் உங்களுக்கு படிப்படியாக இருக்க போகுதுங்க. அப்போ செய்கிற காரியத்தில் ஏதாவது ஒரு சிறிய இடையூறு அப்படின்னு விஷயங்கள் வந்தாலும் உங்களோட ஒரு சாதுரிய முயற்சியால் வெற்றி அடையக்கூடிய யோகமாகவும் இந்த காலம் உங்களுக்கு இருக்கு. அப்போ உறுதியோடையும் உற்சாகத்தோடையும் கண்டிப்பாக வேலை தொழில் பிஸ்னஸில் ஈடுபடுவீங்க. சமூகத்தில் மதிப்பு மரியாதை மிக்கவங்களை ஒரு சந்திக்கக்கூடிய நல்ல விஷயங்களும் நடக்கும். ஒரு பெரியவர்களோட ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். அந்த அவங்களோட அறிவுரையால் தொழிலில் புதிய நுணுக்கங்கள்லாம் கற்றுக்கிட்டு பெரிய அளவில் சாதிக்க போகிறீங்க. நண்பர்களோட ஆலோசனை, உறவினர்களோட ஆலோசனையெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு ஒரு நல்ல ஒரு தொழில் பிஸ்னஸில் டெவலப் ஆக போகிறீங்க. தாய் வழி உறவுல நல்லா இருக்குங்க உங்களுக்கு. அப்போ தாய் வழி சொத்தும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான பாசிட்டிவாக விஷயமும் இருக்குங்க. புதிய வண்டி வாகனம் வாங்குறதுக்கான யோகமும் உங்களுக்கு இருக்குது. உடல் ஆரோக்கியம் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் அது உங்களுக்கு சரியாயிரும். சொத்து ஒரு ஏதாவது வழக்கு பிரச்சனைகள் போயிட்டு இருந்தாலும் அதில் வெற்றி உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய அமைப்பு இருக்குங்க. அப்போ குழந்தை இல்லாதவங்க குழந்தை பாக்கிய அமைப்பு வேண்டி இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அழகான பேரழகு மிக்க ஒரு வாரிசும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான யோகமும் உங்களுக்கு இருக்குது. சமயோஜித புத்தி உங்களுக்கு நல்லாவே இருக்குங்க. அதனால எந்த இடத்துல எதை பேசணும் அப்படின்னு அறிந்து பேசி அதன் மூலம் ஒரு செலவுகள்லாம் குறைச்சிப்பீங்க. தொழில் பிஸ்னஸில் சாதிப்பீங்க. சிக்கனமாக நடந்துக்கிறது மூலம் உங்களுக்கு ஒரு நல்ல சேமிப்பும் உயரும். அப்போ ஊக்கத்தோடனும் உத்வேகத்தோடனும் வேலை செய்யக்கூடிய இடத்துல பக்குவமாக வேலை செய்வீங்க. உங்களோட பேச்சில் கொஞ்சம் தற்பெருமை இருக்கும், அதை மட்டும் குறைச்சிக்கிட்டிங்கன்னா நல்லா இருக்குங்க. பயணத்தில் ஒரு போகிற இடத்துல கொஞ்சம் பிரச்சனைகளை சந்திப்பீங்க. இருந்தாலும் வம்பு வழக்கு வேண்டாம், ஒரு சமாதானமாக பேசி போகிறது நல்லதுங்க. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உத்தியோகம் செய்யக்கூடத்துல வேலை பளு கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும். பண வரவு ஆனால் நல்லா இருக்குங்க. வேலை பளு இருந்தாலும் பண வரவு தாராளமாக இருக்கும். சிலருக்கு எதிர்பாராத ஒரு ப்ரொமோஷன் உயர்வு, ஒரு சம்பள உயர்வு அதெல்லாம் எல்லாமே இருக்க போகுதுங்க. அப்போ சக ஊழியர்கள் வேலை செய்யக்கூடியவங்கள்ட்ட கொஞ்சம் அனுசரித்து போனால் நல்லாயிருக்கும். விரோதம் வேண்டாம் அப்படின்றது தான். சில வந்து இப்போ விருப்பமே இல்லைனாலும் ஏதாவது ஒரு இடம் அந்த டிரான்ஸ்ஃபர் பண்ணுறது அது இருக்கும். கொஞ்சம் கடமை உணர்ச்சி அப்படின்ற விஷயம் இருக்கும். அதை வந்து நீங்கள் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க்கும் போடுவீங்க. வியாபாரம் அப்படின்ற விஷயத்துல திருப்திகரமாக இருக்குங்க. நீங்கள் ஒரு கரெக்டாக கச்சிதமாக வேலையை முடிப்பீங்க. இவ்வளோ வாங்கணும், இவ்வளோ விற்கணும், இவ்வளோ லாபம் கிடைக்கணும்னு கரெக்டாக பிளான் பண்ணி திட்டமிட்டு செயல்படுவீங்க. அதுலேயே உங்களுக்கு லாபம் கண்டிப்பாக இருக்கும். அப்போ வேலை செய்யக்கூடிய தொழில் செய்யவங்கள்ட்ட உங்களோட பார்த்து என்னடா இது இப்படி சூப்பராக உங்களுக்கு பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லி உங்களை பார்த்து அவங்க கற்றுக்குவாங்க. தொழிலில் முதலீடு முன்னேற்றம் எல்லாமே இருக்க போகுது.
அரசியலில் கொஞ்சம் சங்கடங்கள் பிரச்சனைகளை சந்திப்பீங்க. எதிர்கட்சி அப்படின்னு இருந்தாலும் உங்களுக்கு ஆதரவு கண்டிப்பாக கிடைக்கும். மேலிடத்துலையும் ஆதரவு கிடைக்கும். புதிய பொறுப்புகள் வரும். தொண்டர்களோட எண்ணங்களை பூர்த்தி செய்வீங்க. திட்டமிட்டிய காரியத்தை அலைச்சல் டென்ஷன் இருந்தாலும் ஒரு சாதகமாகவே உங்களுக்கு முடியும். கலைத்துறையில் ஒரு புதிய ஒப்பந்தங்கள் வரும். திறமைக்கேற்ற ஒரு நல்ல பாராட்டு, பேர் புகழ் பெறுவீங்க. ரசிகர்களோட ஆதரவு பெறுவீங்க. பயணங்கள் இருக்குது, அதன் மூலம் நன்மைகளும் உங்களுக்கு இருக்கும். நல்ல வருமானமும் இருக்கும். பெண்கள் கணவன் மனைவி ஒற்றுமையாக கண்டிப்பாக இருப்பீங்க. குழந்தைகளோட மகிழ்ச்சியோ சந்தோஷமாக குடும்பத்தை கழிக்கக்கூடிய வருடமாக இருக்கும். பிரச்சனைகள் உண்டாகும், ஆனால் அதை பேசி தீர்த்து சால்வ் பண்ணிப்பீங்க. பயணங்கள் அப்படின்றதுல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏதாவது பிரச்சனைகள் வர்றதுக்கான அமைப்பு இருக்குது. மாணவ மணிகள் கல்வியில் ஆர்வம் நல்லாயிருக்கும். பெற்றோரும் உங்களுக்கு பாசிட்டிவாக இருப்பாங்க. நண்பர்களோட பாசிட்டிவாக இருப்பாங்க. ஆசிரியர்கள் உங்களுக்கு உங்களோட ஒரு படிப்பு திறமையை பார்த்து பாராட்டு அப்படின்ற விஷயங்கள் பண்ணுவாங்க. நல்லாவே இருக்குங்க. படிப்புலாம் சூப்பராகவே இருக்கும். அவிட்டம் 3, 4 பாதம் அப்படின்ற விஷயங்கள் நன்மை நடக்கக்கூடிய நல்ல காலமாக இருக்குது. ஒரு காரியம் கைகூடக்கூடிய விஷயம் இருக்கும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். தேவைகள் பூர்த்தியாகும். மதிப்பு மரியாதை எல்லாமே சூப்பராக இருக்க போகுதுங்க. சதய நட்சத்திரம். சதய நட்சத்திரம் உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு அவப்பெயர் இருக்கும் இல்லையா, அந்த பெயர்லாம் நீங்கி நன்மதிப்பு உங்களுக்கு உண்டாகும். செல்வம் சேரும். சிலர் வந்து உங்களோட மரியாதை கெடுக்கக்கூடிய அளவில் ஏதாவது பிரச்சனைகள் வரும். அதை கவனமாக கையாண்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்கும். வீட்டில் மகிழ்ச்சி, சந்தோஷம், குடும்பத்தாரோட பிரச்சனை அப்படின்றது கண்ட்ரோலாக இருக்கும். நல்லாவே போக போகுதுங்க. புரட்டாதி 1, 2, 3 பாதங்கள். அப்போ இந்த ஆண்டு ஒரு தேவையான விஷயத்த விட்டு கொடுத்து போகிறது நல்லா இருக்குங்க. அப்போ ஏதாவது ஒரு விஷயத்த சாதிக்கணும்னா சில விஷயங்களை விட்டு கொடுத்து தான் போகணும். அப்போ நீங்கள் ஏதாவது ஒரு தொழிலோ வேலையோ ஒரு விஷயங்களை பண்ணணும்னு நினைப்பீங்க. அதில் தடை வரும். இருந்தாலும் கொஞ்சம் பொறுமையாக போனால் உங்களுக்கு நல்லாயிருக்கும். பெரிய பாதிப்புகள் வராது. அதனால் அப்போ ஏதாவது பிரச்சனைகளாக போகுது கும்பராசிக்கு, ஏன்னா பரிகாரம் பண்ணணும்னு நினைக்கிறேன். அப்போ என்ன பண்ணலாம்? சனி பகவான் தோறும் அருகில் இருக்கக்கூடிய சிவபெருமானோட கோயிலுக்கு சென்று 11 முறை சுற்றி வாங்க. கண்டிப்பாக ஒரு மாலை வேளையில் ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமம் பாராயணம் செய்யுங்க. சனி பகவான் சனி தோறும் ஒரு விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல் அப்படின்றத சாத்தி உங்களுக்கு வழிபட்டு வாங்க. கண்டிப்பாக நல்லாயிருக்கும். சனிக்கிழமை பிரதோஷ வழிபாடு பண்ணுங்க. சிவபெருமானோட கோயிலுக்கு போயிட்டு வாங்க. லலிதா சகஸ்ரநாமம் பாராயணம் செய்யுங்க. அப்போ விநாயகர் பகவானுக்கு அருகம்புல் மாலை செலுத்தி வாங்க. இது எல்லாமே சனிக்கிழமை பண்ணுவாங்க. உங்களுக்கு இருக்க பிரச்சனைகள்லாம் தீர்ந்து நன்மைகள், யோகம், லாபம், வந்து வெற்றி, பேர் புகழ் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். அப்போ இது வரைக்கும் உங்களுக்கு ஸ்ரீ விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் தமிழ் புத்தாண்டு ராசி பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத கும்பராசிக்கு 2025 வருடம் எப்படி இருக்குன்றதை பார்த்தோம். இது போல் நிறைய உங்களுக்கு ஜோதிட விளக்கங்களை நம்மளோட சேனலில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் பார்த்த நண்பர்கள் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோஸ் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ பதிவுல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.